ஓம் நமோ நாராயணாய நமகா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. திருமால் நெறிவாழி திரு தொண்டர் செயல்வாழி விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டு ஸ்தலம் வீரமாங்குடி. நாம் எல்லோரும் கண்டிப்பாக கொண்டாட வேண்டிய தட்சிணாயன முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரர் ஆலயத்திலே தனி சன்னதி கொண்டு இருக்கின்றார். சர்க்குருவை அடையாளம் கண்டு கொள்ள துணை புரியும் வரத்தினை பெற்ற ஸ்தலம், முன்விரோதம் குரோதம் பகைமையெல்லாம் போக்கும் ஸ்தலம் திருவையாறு சோமங்கலம் வீரமாங்குடி. இந்த இடத்திலே பாருங்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு குரு தேவை. பூலோகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய ஆன்மீக நிலையிலே முன்னேறி செல்லவும் இறைவனுடைய திருவடியை நன்றாக பற்றி கொள்ளவும் இறைவன் வகுத்து கொடுத்த பாதையே குருவை சரணாகதி அடைவது. எந்த மார்க்கத்தில் இருந்தாலும் எந்த ஜீவராசியாக இருந்தாலும் இறைவனை இறுதியாக அடைய துணை புரிவது என்னவென்றால் குரு வழி காட்டுதல் மட்டுமே. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய குருவை தேடித்தான் ஆக வேண்டும். இல்லையேனும் இன்றேனும் குருவை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பது சித்தர்கள் வாக்கு. ஆகவே நாம் கேட்டால் மட்டுமே குரு நம்மிடம் வருவார். குருவை அடைய முயற்சிப்பதற்கு துணை புரிபவரே கருடமூர்த்தி ஆவார். கருட பகவானுடைய அற்புதத்தையும் பார்ப்போம். பூலோக ஜீவன்கள் தம் தன் தன் வாழ்த்திலே தத்தம் வாழ்விலே குருவை அடைய வேண்டியும் அதனுடைய வேட்கையை அளிக்கும் எண்ணத்தை தருபவரே கருடமூர்த்தி. ஆங்காங்கே கருட தரிசனம் கிட்டும்போது வானிலோ அல்லது கோயிலோ கருடமூர்த்தியை தரிசித்து எங்களுக்கு குருவை காட்டி தர வேணும், குருவை காட்டி தரும், என்னுடைய குருவை காட்டு, என்னுடைய குருவை காட்டு, என் குருவின் பக்தியில் நான் ஈடுபட வேண்டும் என்று மனதார வேண்டும். அபாந்தரமஸ் மாமுனிவர், அபாந்தர தமஸ் மாமுனிவர் கருட தரிசனம் மூலம் கிட்டும் நல்வர சக்தியானது அவர் அவர்களுடைய குருவை நாட வேண்டிய வேட்கையை, ஆசையை, அந்த பரிபூர்ண தியானத்தை கொடுக்கும் என கருடமூர்த்திக்கு ஆன்மீக பரிசை அபாந்தர தமஸ் என்கின்ற மகரிஷி. அபாந்தர தமஸ் மாமுனிவர் சால்மலி தீவிலும் கும்பகோணம் ஐயம்பேட்டை அருகே காவிரி குடமுருட்டி நதிகளும் இடையே சால்மலி தீவு என்கின்ற நிகர்த்தாக இந்த கலிகாலத்திலே இன்றும் விளங்கும் உள்ளிக்கடை என்னும் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் புண்ணிய கஷேத்திரத்திலும் தவம் புரிந்து காட்சி தந்து அருள்பவர். ஆகவே நம்முடைய முயற்சியின்படி குருவும் இறைவனும் நம்முடைய வாழ்க்கையிலே முக்தி எனும் நல்ல நிலையை அருள வல்லவர்கள். இதற்கு நமக்கு முதலில் வேண்டியது குரு பக்தி. இப்படி நம்முடைய குரு மற்றும் குலமாமுனிவரை அறியும் வரையிலே ஸ்ரீ ஆத்திரேய மகரிஷி, ஸ்ரீ காசியப மகரிஷி, ஸ்ரீ விஸ்வாமித்திர மகரிஷி போன்ற குரு முனி சிரேஷ்டரை நம் குருவாக பாவித்து வாழ்க்கையை நடத்தி வர வேண்டும்.
தக்க தருணம் காலம் வரும் வரை, குரு நம் கண்முன்னே தெரியும் வரை இப்படிப்பட்ட ஜெகத்குருவையே சத்குருவாக பின்பற்றி வருவது மிக மிக அவசியம். ஸ்ரீ கருட பகவானுக்கு உரித்தான ஸ்லோகம் கொண்டு தொடர்ந்து கருடமூர்த்தியை பூஜித்து வர தினமும் பற்பல லோகம் சென்று வரும் கருடமூர்த்தி கருட பறவை நமக்கு உரித்தான குலமாமுனிவரை நம் கண்முன்னே கொண்டு வந்து சேர்ப்பார் என்பது சத்தியம். ததீசி முனிவர் தந்த வரம் என்ன? உலோகத்தார் அனைவருக்கும் அவர்கள் வேண்டுதன்படி அவருடைய வேண்டுதல் அதன்படி அவரவருக்கு உரித்தான நல்ல சத்குருவை அடையாளம் கண்டு கொள்ள துணை புரியும். அப்படி புரிய வைப்பவரே ஸ்ரீ கருடாழ்வார் கருடமூர்த்தி. இப்படிப்பட்ட வரத்தினை ஸ்ரீ ததீசி முனிவர் கருடாழ்வாருக்கு அளித்திட்டார். எவ்வாறு கருடாழ்வார் இதற்கு வரத்தினை பெற்றார் பாப்பமா? இந்த புராண வைபவம் நடந்த ஸ்தலமே வீரமாங்குடி கஷேத்திரம். நன்றாக கேளுங்கள். ஒரு முறை கருட பகவான் அமிர்த கலசத்தை தூக்கிண்டு தாங்கி செல்ல வேண்டிய நிலை வந்தது. மரணம் அண்டாத பிறவி பிணி இல்லாத ஒரு நிலையை தரவல்லதே அமிர்தம். இப்படிப்பட்ட அமிர்தத்தை கருடன் ஏந்தி செல்கையிலே அதை கண்ட தேவர்களும் அசுரர்களும் அதை கைப்பற்றுவதற்காக கருடனை பின்தொடர்ந்தே சென்றார்கள். கருடன் துரித வேகத்திலே, ரொம்ப மிக மிக கடினமான வேகத்திலே சென்று கொண்டிருக்க இவர்கள் பற்பல ஆயுதங்களை எல்லாம் கொண்டு எரிந்து கருடனை பிடிக்க ஆசைப்பட்டார்கள். அதற்கு முற்பட்டு அதை செய்து கொண்டே வந்தார்கள். அப்பொழுது தானே மரணம் இல்லாத அமிர்தத்தை கைப்பற்ற இயலும். ஆக அப்பொழுதுதானே நம்மளுடைய அதெல்லாம் அடித்து உடைச்சி நம்மளுடைய மரணமே வராமல் நம்ம செய்ய முடியும்னு தேவர்களும் அசுரர்களும் ஒன்றா சேர்ந்து அந்த கருடனை விரட்டி கொண்டே வந்தார்கள். ஆனால் கருடனோ மற்றவர்களின் கண்களுக்கு தெரியாத வண்ணம் புலப்படாத வண்ணம் தேவ மாயையால் வேகமாக சென்று கொண்டிருந்தார். தேவேந்திரன் சற்று மாயை கொண்டு ததீசி முனிவரின் முதுகெலும்பை கொண்டு உருவாக்கப்பட்ட மகா சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தை கருடமூர்த்தியின் அவனுடைய மேலே தவறாக பாய்ச்சினார், விட்டார். பகைமையை போக்கும் வீரமாங்குடி வஜ்ரபுரீஸ்வரர் என்ன செஞ்சார்? இப்படி இந்திரன் தன்னுடைய அறியாமையால் தவறு இழைத்ததை கண்ட வாலகில்ய மகரிஷிகள் கருட பகவான் இந்திரனின் சகோதரன் என்பதை உணர்த்தினார். இந்திரன் தன் தவறை நன்றாக உணர்ந்த பின் காமதேனு மாதா ததீசி மகரிஷி கருட பகவான் ஆகியோரிடம் தனது தவற்றை உணர்ந்து பிராய்ச்சித்தம் பரிகாரம் பெற்ற ஸ்தலமே திருவையாறு அருகே சோமங்கலம் அருகில் உள்ள வீரமாங்குடி ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரர் ஆலய பூமி. என்ன வஜ்ர சக்தி நிறைந்த லிங்கம். ஆகையால் எத்தகைய முன்விரோதம், பகைமை, குரோதம் இப்படிப்பட்ட பொறாமை போட்டி இவற்றையெல்லாம் களைந்து குடும்பம், வியாபாரம், அலுவலகம் ஆகியவற்றில் அமைதி சாந்தம் நிலவச் செய்ய உதவும் புண்ணிய பூமியே வீரமாங்குடி. வஜ்ரேஸ்வரர் பூமி, வஜ்ர பூமி, அழுத்தமான தைரியமான பூமி வஜ்ரபூமி. குரோதி வருஷத்திலே பகைமை எண்ணங்கள், உணர்வுகள் மிக மிக அதிகரிக்கும் என்பதால் குரோதி வருஷம் முழுமைக்கும் ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரரை வணங்குவது நம் வாழ்வில் நல்ல அமைதியை தரும். குறிப்பாக விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே ஸ்ரீ வரதராஜ பெருமாளையும் ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரையும் வணங்கி ஆராதித்து நம்முடைய வாழ்விலே நல்ல நிலையை பெற வேண்டும். வாலகில்ய மகரிஷிகளின் ஆசீர்வாதம் எப்படி கிடைத்தது? கருட பகவானும் வஜ்ராயுதத்தை அடக்கவல்ல அதிமகா சக்தி வாய்ந்த இறக்கைகளை வாலகில்ய மகரிஷிகளின் ஆசீர்வாதத்தால் ஏற்கனவே பெற்றிருந்தார். இருந்தாலும் மகாமுனி ததீசி முனிவரின் தியாகத்தால் பார்க்கப்பட்ட வஜ்ராயுதம் தம்மை தாக்க வந்தபோது பணிவின் காரணமாக அடக்கமாக அதனை ஏற்று தம்முடைய வலுவான இறக்கை ஒன்றை தாமே கீழே உதிர்த்து கொண்டார். பூமியை காட்டிலும் கனமான கருட சிறகின் யோக ஆற்றல் என்ன பார்ப்போம். பல பூமிகளின் எடையை விடவும் கனமானது ஆதி மகா கருடனின் சிறகு. ஆகவே ஒரு சிறகு கீழே பூமியின் மேல் விழுந்தாலும் பூமியும் பல பாகங்களாக, அந்த பூமியும் பல பாகங்களாக பிளவுபட்டுவிடும். மேலும் கருட பகவான் ததீசி முனிவரின் தியாகத்திற்காகவும் இந்திராதி தேவருடன் போருக்கு செல்வதை விரும்பவில்லை. அமிர்த கலசத்தை தாங்கிய பொழுதும் ஒரு துளியேனும் தனக்கென எடுக்கவில்லை. ஆக கருட பகவான் தியாகம் ஒப்பு உயர்வு அற்றது. இதை கண்ட ததீசி முனி தன்னுடைய சீடனான அபாந்தரத மஸ் மகரிஷியை அழைத்து அந்த சிறகினை தன்னுடைய சீடனின் வஜ்ர கபால சக்தியின் மூலம் தாங்கும்படி செய்தார். அபாந்தரமஸ் மகரிஷி இங்கு தன்னுடைய கபால சக்தியின் மூலமாக இந்த பூமியை காத்து ரட்சித்தார். ஸ்ரீ வரதராஜ பெருமானின் ஆணை என்ன? தன்னலமற்ற ஸ்ரீ கருட பகவானின் சிறகை புதுப்பிக்க ததிசி முனிவரை பணிந்தார். ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கருடரின் சிறகை எதிலும் உருகாத உடையாத அபராஜித பொன்னால் ஆன ஸ்வர்ண சிறகாக மாற்றி புனருத்தாரணம் செய்து ஸ்ரீ கருடனின் திருமேனியிலே அதை பதித்து பிரதிஷ்டை செய்தார் ததிசி முனிவர். இதற்கு ஸ்வர்ணலட்சுமி கடாட்சம் துணை புரிந்தது. கருடனின் பக்தினியான சுகீர்த்தி என்பவர் மகாலட்சுமியின் உபாசகர் ஆவார். ஸ்வர்ண சிறகிற்கு 7 கோமாதாவின் க்ஷீர அபிஷேகம் எப்படி நடந்தது? கருடமூர்த்தி தன்னுடைய தாய்க்கு செய்த சேவைக்கும் அமிர்த கலசம் கைவசம் இருந்தும் அமிர்தத்தை புசிக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லாத தன்னலமற்ற தியாகத்திற்கும் ததிசி முனிவரும் அவர்தம் சீடர் அபாந்தரதமஸ் முனிவரும் 7 பசுக்களின், அதாவது காமதேனு, சுரபி, பட்டி, மலி, சபலி, நந்தினி, கொண்டி, இப்படி இவர்களின் இவைகளை கொண்டு கருட சிறகிற்கு நல்ல அபிஷேகம் செய்து விஷ்ணுவின் வாகனமாக ஆகும்படி சங்கல்பித்து இறைவனிடம் பிரார்த்தித்து ஆராதனை செய்தார்கள். இதன்படி மகாவிஷ்ணு கருடனை தன்னுடைய தெய்வ வாகனமாக ஏற்றார். கருட வாகன நாராயணா. இந்த தருணத்திலே நாரதரும் கருட வாகனா நாராயணா, கருட வாகனா நாராயணா என துதித்து கருடமூர்த்தியை முதன் முதலாக வைத்து முக்கியத்துவம் தந்து அருளிட கருடாழ்வார் வேண்டிய அதன்படியாக திருமால் கருடனை தனது வாகனமாக ஏற்று கருடமூர்த்தியை நித்திய சூரியாகவும் வழிபடும் தெய்வமாகவும் அருளி செய்தார். கருடாழ்வார் உலகில் சகல கோடி பட்சிகளுக்கும் பீடமாகவும் பட்சி ராஜாவாகவும் பொழியும் அற்புதமான ஒரு பெரும் பேற்றையும் மகரிஷிகள் பூலோகத்திற்கு உணர்த்தி அருளினார்கள். இப்படிப்பட்ட ஸ்தலமே வஜ்ரபூமி எனப்படும் வீரமாங்குடி. இங்கு நாம் ஆற்றும் விஷ்ணுபதி மகா புண்ணிய கால பூஜையால் மனோ வைராக்கியம் உடனே கிட்டும். உறவின் முறையில் ஏற்படும் விரிசல்கள் தனிய அப்படி ஏற்படாமல் இருப்பதற்கும் குருவருளால் நல்வழி கிட்டும் பகைமை குரோதம் உடனே தனிய கருட பகவான் இங்கே துணை புரிவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார். குண்டுமணி தங்கம் கூட வாங்க இயலாத ஏழை எளியோருக்கு தங்கத்தாலான மாங்கல்யம் அளிப்பதால் திருமண தடை உடனடியாக விலக ஸ்ரீ மங்களாம்பிகை இங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். சுமங்கலி பெண்கள் மற்றும் கன்னிப்பெண்கள் இங்கு சுபமங்கள பொருட்களை கொண்ட மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, கண்மை, வளையல், சீப்பு, மருதாணி போன்றவற்றை தானம் அளிப்பது கணவனுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் நன்றாக பெற்றுத்தரும். இங்கு கருட வாகன நாராயணா, கருட வாகன நாராயணா, கருட வாகன நாராயணா என்று 1008 முறை ஜபித்து வலம் வந்து ஜவ்வரிசி பாயசம், ஜவ்வரிசி வடாம், ஜவ்வரிசியில் ஆன இனிப்பு மற்றும் உணவு வகைகள் செய்து தானம் அளிப்பது அதி அற்புதமான பலன்களை உடனே கொடுக்கும். வரதராஜ பெருமாளே போற்றி போற்றி போற்றி. ஸ்ரீ கருட வாகனா நாராயணா ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரி போற்றி போற்றி போற்றி. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளர் அருணாச்சல. வாருங்கள். விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம் திருவையார் அருகே உள்ள வீரமாங்குடி. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளர் அருணாச்சலா.